நம்முடைய தியாகங்களை எல்லாம் பார்க்கிற கர்த்தர், நம்முடைய பிரயாசங்களை பார்க்கிற கர்த்தர், நம்முடைய ஒப்பு கொடுத்தலை பார்க்கிற நல்ல தேவன் நிச்சயமாகவே நமக்கு பெரிய அளவிலே இறங்குவார். இந்த இருபத்தி ஒரு நாள் முழங்கால் யுத்த ஜெபம் முடியும் போது ஆண்டவர் சாதாரணமாய் அல்ல, எப்படி கர்த்தர் இறங்குவார் என்றால் ரொம்ப நமக்கு பெருசா ஆண்டவர் இறங்குவார். ஆமென். நம்முடைய கண்களெல்லாம் யாரையே நோக்கி கொண்டிருக்க வேண்டும் என்றால் கர்த்தரையே நோக்கி கொண்டிருக்க வேண்டும். ஆமென். ஒரு விசை ஒரு ஊழியம் செய்கிற ஒரு போதகர் ஒரு கன்வென்ஷன் கூட்டத்திற்காக அழைக்கப்பட்டார். அப்போ அழைக்கப்படும் போது அவருடைய அந்த நோட்டீஸ்க்கு கீழே ஒரு பெரிய ஒரு ஊழியக்காரர் அந்த கூட்டத்திலே அவரும் பேசுவதாக பேசுவதாக அதில் போடப்பட்டிருந்துச்சு. உடனே இவருக்கு பயங்கரமான ஒரு சந்தோஷமாமா, ச்சே, இந்த ஊழியக்காரரோட அவரோட சேர்ந்து ஒரே மேடையில் உட்கார்றதுக்கு நமக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடைச்சிருக்குது, இதை நம்ம வந்து கண்டிப்பாக தவற விடக்கூடாது, நம்ம எப்படியாவது இன்னைக்கு அந்த பெரிய ஊழியக்காரரோட ஆண்டவர் ஒரு பெரிய தொடர்பை நமக்கு உண்டு பண்ணணும். அதற்காக ஒரு பெரிய ப்ரிப்ரேஷன் பெரிய ப்ரிப்ரேஷன் ஆகி, ஆண்டவரே நான் வந்து பிரசங்கம் பண்ணும்போது, நான் பாட்டு பாடும்போது அந்த ஊழியக்காரர் வந்து உட்கார்ந்து கேட்கணும். அப்படி ஒரு வேளை கேட்டு ஒரு பிடிச்சிச்சுன்னா அவர் மூலமாக நமக்கு ஒரு பெரிய ஊழிய வாசல் திறக்கும் அப்படின்னு பயங்கரமான ஒரு நம்பிக்கை அவருக்கு. அதனால் பெருசாக ப்ரிப்ரேஷன் ஆகி அந்த மீட்டிங் போய் பிரசங்கம் பண்ணாராமா. ஆனால் கொஞ்சம் பிரசங்கம் பண்ணி இவர் வந்து பிரசங்கம் நடக்குது, பின்னாடி இவருக்கு யோசிக்கிறார், வந்திருக்கிறா, அவர் வந்திருக்கிறாரா, அவர் நம்முடைய ப்ரேயரெல்லாம் கேட்குறாரா, அவர் நம்ம பிரசங்கம் பண்ணுறதை கேட்குறாரா அப்படின்னு இவருடைய மனசில் அந்த மனுஷனுக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கிறார். திடீர்னு ஒருத்தர் வந்து சொல்கிறாராமா, வந்து இல்லை, நீங்கள் நம்ம எதிர் பெரிய ஒரு ஏமாற்றம் எதிர்பார்த்துட்டு இருக்கிற அந்த பெரிய ஊழியர் வர முடியாமல் இடையில டிராஃபிக்கில் ரொம்ப தடையாகி போயிருச்சு, அதனால இன்றைக்கு அவர் மீட்டிங்க்கு வரலை அப்படின்னு சொன்ன உடனே இவருடைய இருதயம் அப்படியே உடஞ்சிருச்சாமா. சே, அந்த ஊழியக்காரர் வந்திருந்தா என் செய்தியை கேட்பார், என் பாட்டை கேட்பார், அதன் மூலமாக ஒரு பெரிய ஊழிய வாசல் திறக்கும்னு நினச்சேன், இந்த மனுஷன் வரலையேன்னு துக்கமாக இருக்கும்போது ஆண்டவர் பேசினாராமா, மகனே, உன்னை அந்த ஊழியக்காரன் தான் உயர்த்துவான்னு நம்புறியே, நான் உன்னை உயர்த்த முடியாதான்னு கேட்டார் ஆண்டவர். நான் உன்னை உயர்த்த மாட்டேனா? நான் உன்னை ஜனங்களுக்குள் முன்னாடி நான் கொண்டு போய் சேர்க்க மாட்டேனா? நீ யாரை நம்புற? உடனே அந்த ஊழியக்காரர் சொன்னாராம்மா, மன்னிச்சிருங்க ஆண்டவரே, நீர் நினைச்சா என்னை அவர் நினைக்கிறத விட என்னை உயர்த்த முடியும்.
அவர் ஒருவேளை நினைச்சா கூட ஏதாவது ரெண்டு மூணு இடங்கள்ல என்ன பயன்படுத்த முடியும். ஆனா நீங்க நினைச்சா என்ன உலக நாடுகளுக்கே பயன்படுத்த முடியும். அதனால நான் உங்களை தான் ஆண்டவரை நம்புறேன், நான் உங்களை தான் நம்புறேன், நான் மனுஷனை நம்பலை அப்படின்னு அன்றைக்கு ஒப்பு கொடுத்தாராமா. அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, நம்ம மனுஷங்களை நம்ம வந்து டிபெண்ட் பண்ணி வாழ வேண்டிய அவசியமே இல்லை. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? நீங்கள் மனுஷரை பிரியப்படுத்துவதற்காக நம்ம நடப்போமேயானால் எல்லா மனிதர்களை விட நம்ம பரிதபிக்கப்படுகிற நிலைமையில மாறிடும். மனுஷனுக்காக அல்ல, யாருக்காக அப்படின்னா கர்த்தருக்காக. கர்த்தர் நினைச்சா என்னை உயர்த்துவார், கர்த்தர் நினைச்சா என்னை ஆசீர்வதிப்பார். ஆண்டவரே, மனிதர்களையும் என்னோட கொண்டு வந்து சேர்க்கிறவர் யார் அப்படின்னா கர்த்தரே என்னோடு கொண்டு வந்து சேர்க்கிறவர். ஆமென். இந்த மனிதன் நினைத்தால் என்னை உயர்த்த முடியும் என்கிற எண்ணம் நமக்கு இருக்கக்கூடாது. ஆண்டவர் நினைத்தால் என்னை உயர்த்த முடியும். ஆமேன் சொல்லுங்கள். இந்த மனுஷனிடத்துல என்னை கொண்டு போய் விடுங்க ஆண்டவரே, இந்த மனுஷனுடைய கனெக்ஷன் எனக்கு கிடைக்கட்டும் ஆண்டவரே, இந்த மனுஷனோட நான் சேர்ந்துட்டேன் அப்படின்னா எனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும், அதனால ஒரு ஹெல்ப் பண்ணுங்க, இந்த மனுஷனுடைய கண்களில் என்னை கொண்டு போய் விடுங்க அப்படின்னு எல்லாம் ஜெபம் பண்ண வேண்டாம். ஆண்டவரே, என்னை உயர்த்த வேண்டும் என்று நினைத்தால் இந்த மனுஷனை கொண்டு அல்ல, எந்த மனுஷனை கொண்டும் நீர் என்னை ஆசீர்வதிக்கிறதற்கு வல்லவராயிருக்கிறீர். ஆமேன் சொல்லுவோம். அதனால இந்த இருபத்தி ஒரு நாட்களும் கர்த்தர் சமூகத்திலே நம்ம முழங்கால் படியிட்டு மனிதனை அல்ல கர்த்தரையே நம்ம தேடுறதுனால நான் நம்புறேன் அவருடைய இருதயம் மகிழும், அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார். ஏற்ற நாட்களிலே சகல காரியத்தையும் நமக்காய் அவர் செய்து முடிக்க போகிறார். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். சொல்லுவோம், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆமென். அதனால இந்த இருபத்தி ஓரு நாட்களும் தவறாமல் நம்ம என்ன பண்ண போறோம்னா கலந்து கொள்ள போறோம். யார் வர்றாங்களோ இல்லையோ, யார் அட்டன் பண்றாங்களோ இல்லையோ, நம்ம இந்த புதிய வருஷத்திற்கான ஒரு பெரிய ப்ரிப்பரேஷனை கர்த்தர் நமக்கு தருகிறார். ஆமென். பெருசா ஒண்ணுமே பண்ண முடியலன்னு எல்லாம் நினைக்க வேண்டாம். முழங்கால் படியிட்டு கர்த்தர் சமூகத்துல நேரத்தை ஸ்பெண்ட் பண்றதை, இந்த வார்த்தைகளை கேட்கிறதே நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம்னு நினைக்கணும். ஆமென். நான் இந்த நாளிலையும் கூட கர்த்தர் சமூகத்திலே நாம் ஜெபிக்க வேண்டிய ஜெபத்தை குறித்து நான் தியானித்து கொண்டிருந்தேன். ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து என்ன இது பண்றோம்னா, நம்ம அவசியம் இல்லைன்னா நம்ம உயர்த்தப்படுவதற்கு ஜெபிக்க வேண்டிய ஜெப குறிப்புகளை குறித்து நம்ம வந்து தியானித்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் பேசி கொண்டிருக்கிறார். அநேக சாட்சிகளை ஆண்டவர் எழுப்புகிறார். அதற்காக ஆண்டவரை துதிக்கிறேன். இன்றைக்கு நான் ஜெபிக்கும் போது ஆண்டவர் என்னுடைய இருதயத்தில் யோபுவின் புஸ்தகத்தை காண்பித்து அதில் இருக்கிற சில வசனங்களை வாசிக்கும்படியாக என்னுடைய இருதயத்தை கர்த்தர் ஏவினார். யோபுவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொண்டு இருபதாவது வசனத்திலிருந்து நம்ம வாசிக்க போகிறோம். யோபுவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரத்திலே ஒன்றாம் அதிகாரம் ஸ்தோத்திரம் இருபதாவது வசனத்திலிருந்து நம்ம வாசிக்க போறோம். அப்பொழுது யோபு எழுந்திருந்து தன் சால்வையை கிழித்து தன் தலையை சிரைத்து தரையிலே விழுந்து பணிந்து, நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்திற்கு திரும்புவேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் என்றார். இவை எல்லாவற்றிலும் யோபு பாவம் செய்யவும் இல்லை, தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லை. இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம். அப்பொழுது யோபு எழுந்திருந்து தன் சால்வையை கிழித்து தன் தலையை சிரைத்து தரையிலே விழுந்து பணிந்து, நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்திற்கு திரும்புவேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் என்றார். இவை எல்லாவற்றிலும் யோபு பாவம் செய்யவும் இல்லை, தேவனை பற்றி குறை சொல்லவும் இல்லை. ஆமென். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த இட இடத்திலே நம்ம வாசித்த வசனம் வந்து நமக்கு ரொம்ப பரிச்சயமான ஒரு வசனம். இங்கே தேவனுடைய மனுஷனாகிய யோபு வந்து அவனுடைய வாழ்க்கையில இருக்கிற ஒரு பெரிய போராட்டம், அப்படி என்றால் ஒரு பெரிய ஆபத்தை, ஒரு பெரிய பாடை இவன் பார்க்கிறான் தன்னுடைய கண்களால். பார்த்து முடிக்கும் போதுதான் அவன் சொல்லுகிறான், இல்லை, நிர்வாணியாய் என் தாயின் வயிற்றிலிருந்து பிறந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்திற்கு திரும்புவேன். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இந்த யோபுவை குறித்து நம்ம வாசிக்கிறோம். இவன் ஆண்டவருக்கு பயப்படுகிறவன், இவன் உத்தமன், இவன் சன்மார்க்கன், இவனை போல யாருமே இல்லை அப்படின்னு ஆண்டவர் சாட்சி கொடுக்கிறார். ஒரு உலகத்துல இருக்கிற மனுஷன் சாட்சி கொடுத்தா கூட நம்ம சொல்லலாம், இவனை பற்றி சரியா இந்த மனுஷனுக்கு தெரியாது, இவன் வந்து ஒரு பக்கம்தான் அப்படி ஆள் பார்க்கறதுக்கு இருக்கிறான், ஆனா இன்னொரு பக்கம் மோசமான ஆள், அதனால இந்த மேடையில் அவரை குறித்து ரொம்ப பெருமையா பேசுறாங்க, ஆனா பேசுற அளவுக்கு இல்லை அப்படின்னு ஒரு கூட்டம் யோசிச்சுட்டு இருக்கோம். ஆனா இது சாட்சி கொடுக்கிறது மனிதன் அல்ல. யாரு சாட்சி கொடுக்கிறான்னா கர்த்தர் சாட்சி கொடுக்கிறார்.
ஆண்டவர் சாட்சி கொடுக்கிறார், என்னுடைய மகன் வந்து உத்தமனா இருக்கிறார். அப்போ ஆண்டவர் கொடுக்கிற சாட்சி கண்டிப்பாக உண்மையுள்ள சாட்சி. அப்படின்னா யோபு வந்து மிகவும் நேர்த்தியான உண்மையான ஒரு மனுஷன். ஆனா இப்போ திடீரென்று அவனுடைய வாழ்க்கையிலே சத்துரு அவன் மேல் பொறாமைப்பட்டு ஆண்டவரிடத்துல பெர்மிஷன் கேட்டு இப்ப சோதிக்கிறான். சோதிக்கிறதை குறித்து நீங்க முன்பாக வாசிக்கும் போது ரொம்ப ஒரு கொடுமையான ஒரு சோதனை. அவனுடைய எருது கழுத வெளியில மேய்ந்து கொண்டிருக்கும் போது வேதம் சொல்லுது, சபேயர் வந்து அப்படியே எல்லாத்தையுமே சங்காரம் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அக்னி வானத்திலிருந்து இறங்கி ஆடுகளையும் மாடுகளையும் அப்படியே எரித்து போட்டது. அதுக்கப்புறம் வந்து கல்தேயர் பவுஞ்சாய் வந்து ஒட்டகங்கள் மேல் விழுந்து அந்த வேலைக்காரர்களையும் பட்டய கருக்கினால் வெட்டி போட்டார்கள். இப்படியே அவனுடைய தொழில் முதலாவதாக நஷ்டமாகுது, அவனுடைய பிரயாசம் எல்லாம் நஷ்டமாகுது. கடைசியில பிசாசு வச்சு வச்சு எங்க குடும்ப கையை வச்சுட்டான் அப்படின்னா குடும்பத்திலே கையை வச்சுட்டான். தன்னுடைய பிள்ளைகள் எல்லாம் ஒரு இடத்துல மூத்த சகோதரனுடைய வீட்டுல பிறந்த நாளுக்காக எல்லாரும் கொண்டாடி கொண்டிருக்கும் போது ஒரு பெரும் காற்று அந்த வீட்டின் மேல மோதி அந்த வீடு இடிஞ்சு அந்த பிள்ளைங்க மேல விழுந்து அந்த குழந்தைங்களை எடுத்து அடக்கம் பண்ண கூட முடியாத அளவுக்கு ஒரே நாளில் அத்தனை சாவு. தொழில் நஷ்டமாயிடுச்சு, தன்னுடைய பெயர் புகழ் போயிருச்சு, தன்னுடைய பிள்ளைகள் இறந்து போனார்கள். அதற்கு பற்றாக்குறைச்சலுக்கு அவனுடைய உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் வியாதி வந்துருச்சு. ஒரு மனுஷனுக்கு போராட்டம் என்கிறது ஒன்று வரலாம், ஆனா இத்தனை போராட்டம் வந்தா யாரால தான் தாங்க முடியும்? எப்படி தாங்க முடியும்? பெரிய போராட்டம். நம்ம நிறைய நேரங்களில் நான் யோபுவை மாதிரி சோதிக்கப்படுறேன், யோபு மாதிரி எனக்கு பாட பாடுகள் அப்படின்னு நம்ம சொல்றோம். உண்மையிலே சொல்ல போனா யோபுவை மாதிரி பாடுகள் நம்ம நம்ம வந்து பட்டு ஒரு நிமிஷம் கூட உயிரோட கூட வாழ முடியாது. ஒரு ஒரு குழந்தையினுடைய சாவையே நம்மளால தாங்க முடியாது. ஒரு பிள்ளை இறந்து போனாலே நம்மளால தாங்க முடியாது. மொத்த பிள்ளைகளும் ஒரே நாள்ல சாகுறாங்க. எல்லாம் அதான் ஒரு நாள் லட்சாதிபதியா இருக்கிறவன் கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள பிச்சைக்காரனா மாறிட்டான் பாருங்களேன். அவ்வளவு அவனுடைய கால்களை நெய்யினால் கழுவுகிறான். அவ்வளோ வசதி உள்ள மனுஷன். ஆனா அவனுடைய வேலைக்காரனுடைய பார்வைக்கு அவன் ரொம்ப ஏழ்மையா தெரிஞ்சது மாதிரி தோணுதாமா. ஆனா வேதம் சொல்லுது, இந்த யோபு இத்தனை இத்தனை பாடுகளையும் என்ன பண்ணா அப்படின்னா தன்னுடைய இருதயத்திலே தாங்கினான் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு நான் கொடுக்க போகிற அந்த ஜெபக்குறிப்பினுடைய தலைப்பு என்ன அப்படின்னா, எதையும் தாங்கும் இதயத்தை தாரும் ஆண்டவரே அப்படின்னு கேட்கணும். நம்ம என்ன கேட்கணும் சொல்லுங்களேன்? நம்முடைய இதயம் வந்து ஆண்டவருடைய பிள்ளைகளாய் மாறினதற்கு பிற்பாடு இந்த உலகத்திலே மிக தேவையான ஒன்று என்னன்னா, எல்லாத்தையும் தாங்கக்கூடிய ஒரு இருதயத்தை ஆண்டவர் நமக்கு என்ன பண்ணணும்னா எல்லாருக்குமே தரணும். இதை ஒரு ஜெப குறிப்பாக நீங்கள் வைக்க வேண்டும். ஆனா இன்னைக்கு நிறைய பேர் என்னன்னா, அவர்களால் அதை தாங்க முடியல, நிந்தைகளை தாங்க முடியல, அவமானங்களை தாங்க முடியல, புறக்கணிப்புகளை தாண்ட தாங்க முடியல, இல்லாமைகளை தாங்க முடியல. தாங்க முடியாதனால மனசு அப்படியே வெடிச்சு போய் இந்த உலக வாழ்க்கையே ரொம்ப கடினமாய் ரொம்ப கஷ்டமாய் வாழ்கிறார்கள். இந்த இந்த ஜெபத்துல இருக்கிறவர்கள் கூட உங்களால தாங்க முடியாம இருக்கலாம். பாஸ்டர் எப்படி நான் தாங்குவேன், என்னால தாங்க முடியாது. ஆனா நான் நம்புறேன், தாங்கக்கூடிய பலனை கர்த்தரிடத்துல கேளுங்க. அந்த பலன் மட்டும் உங்களுக்குள்ளே வருமானால் இந்த உலக வாழ்க்கையை நீங்கள் மிக வெற்றியாய் வாழ கர்த்தர் உதவி செய்கிறவர். ஆமென். ஒரு போதகர் ஒரு விசை ஒரு சாட்சி சொல்லும்போது சொன்னார், ஒரு நல்ல ஒரு திருச்சபைக்கு வருகிற குடும்பத்திற்கு அவர்களுக்கு மூன்று பிள்ளைகள், மூன்று சின்ன சின்ன குழந்தைகள், மூ மூன்று குழந்தைகளை வீட்டில் வச்சுக்க. அந்த அம்மா வந்து சுடுதண்ணி காய வைக்கிறதுக்காக ஒரு இடத்துல வந்து சுடுதண்ணியை வந்து வச்சுட்டு ஒரு பிள்ளைய தனியாக வச்சுட்டு சுடுதண்ணியை வச்சுட்டு கீழே வர்றாங்க. கீழே வரும்போது மூத்த பிள்ளை டிவி பார்த்துட்டு இருக்குது. அந்த கடைசி பிள்ளை வந்து தொட்டில்ல அந்த குழந்தைய வந்து தூங்க வச்சிருக்கிறாங்க. டிவி ஓடிட்டு இருக்குது. இந்த டிவி ஓடிட்டு இருக்கும்போது டிவியில் வந்து ஒரு கத்தி எடுத்து ஒருத்தன் ஒருத்தனை குத்துற மாதிரி வந்து சீன் வருது. உடனே இந்த குழந்தை என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னால், அந்த கத்தி எடுத்து குத்துற மாதிரி சீன் வந்த உடனே இது அவங்க அம்மாவுக்கே தெரியாமல் கிச்சனில் போய் ஒரு கத்தி எடுத்துட்டு வந்து தொட்டில் படுத்து கிடக்கிற குழந்தைய குத்திருச்சு. இந்த குழந்தை வீர் அப்படின்னு அழுத உடனே அவங்க அம்மா வந்து என்ன நடந்துச்சுன்னு போய் பார்த்தா இந்த குழந்தைய குத்திட்டு இருக்குது. பாவி நீ இப்படி பண்ணிட்டே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த தொட்டிலோடு அந்த குழந்தைய எடுத்து அவருடைய கணவனாருக்கு ஃபோன் பண்ணி உடனே வாங்க, இந்த மாதிரி பிள்ளை இப்படி பண்ணிட்டா அப்படின்னு சொன்ன உடனே பெரிய ஒரு பதட்டம். கணவனார் வேக வேகமாக வண்டி எடுத்துட்டு வர்றாரு. இவங்க தன்னுடைய குழந்தைய அந்த அந்த குழந்தைய எடுத்துட்டு மூ ரெண்டாவது பிள்ளைய மறந்துட்டாங்க. குழந்தைய எடுத்துட்டு வெளியில ஓடி வந்து கார்ல ஏறலான்னு வர்றாங்க. அந்த மூத்த பிள்ளை வீட்டிலேருந்து ஓடி வந்தது ஒரு காரு கிராஸ் ஆகுது, அந்த காரில் அடிக்குது, அது விழுந்துருச்சு. ரொம்ப ரத்தம் போயிட்டு இருக்குது. சின்ன குழந்தை கையில கத்தி குத்துப்பட்டிருக்குது. அந்த குழந்தைய குத்துன அந்த குழந்தை வந்து வீட்டை விட்டு வெளியே வரும்போது வண்டியில அடிபட்டுருச்சு. ரெண்டு குழந்தையும் இவங்க கையில எடுக்கிறதுக்கு முன்னாடி மேலே இருந்து ஒரு சத்தம் வருது. அந்த குழந்தை தவந்து தவந்து போய் சுடுதண்ணியை மேலே ஊத்திருச்சு. அங்க இவங்க குளிக்கிறதுக்காக வச்சிருந்த சுடுதண்ணியை மேலே ஊத்திருச்சு. மூன்று குழந்தைகளை தூக்கி போட்டு அதே கார்ல ஹாஸ்பிட்டலில் கொண்டு போகும்போது மூணு குழந்தைகளும் இறந்து போயிட்டாங்க.
அந்த அந்த ஊழியக்காரரால் அந்த குடும்பத்தை தேற்றவே முடியலையாமா. எப்படி இந்த குடும்பத்தை தேற்றுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆறு நாட்கள் தாண்டி அந்த வீட்டுக்கு விசிட்டிங் போய் ஜெபம் பண்றதுக்காக போயிருக்காரு. அப்போ அவருடைய கணவன் மனைவி ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. ரொம்ப சோகமான ஒரு சூழ்நிலை. இவருக்கு என்ன பேசணும்னு தெரியாது. ஆனால் அவங்க அப்பாவுடைய வாயிலிருந்து அம்மாவுடைய வாழ்க்கை வாயிலிருந்து கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு சொன்னாராமா. இந்த ஊழியர்காரர் அப்படியே அழுதுட்டாராமா. ஆண்டவரே, இவ்வளவு சூழ்நிலையிலையும் உங்களை மறுதலிக்காம இப்படி இருக்கிறாங்களே, இவங்களை நீங்க ஆசீர்வதிக்கணும்னு கெஞ்சினாராமா. அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளே, நம்மளுக்கு வேதம் கற்றுக் கொடுக்கிறது என்ன, பரிசுத்தவான்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது என்ன கற்றுக் கொடுக்குறாங்க அப்படின்னா, எல்லாத்தையும் தாங்கணும்னு ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறாரு. ஆனா இன்னைக்கு உங்களுக்கு உலகம் என்ன அப்படின்னா, நீ ஏன் தாங்கணும், நீ எதுக்கு தாங்கணும், அப்படியெல்லாம் உன்னை தாங்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ இதெல்லாத்தையும் தாங்கினாதான் உனக்கு எல்லாம் கிடைக்குமா? தாங்கல் அப்படின்னா எதுவுமே கிடைக்காதா? வேண்டாம். நீ ஸ்கிப் பண்றதுக்கு வழிப்பாரு, நீ அதை ஈஸியாக்குறதுக்கு வழிப்பாரு. அந்த பாடுகளை அந்த பிரச்சனையை தாங்காம அதை வேற விதத்துல ஏதாவது சமாளிக்க முடியுமா ட்ரை பண்ண அப்படின்னு இந்த உலகம் கற்றுக் கொடுக்குது. ஆனால் ஒன்று நினைத்து கொள்ளுங்கள், நீங்க தாங்கணும் அப்படின்னு தான் ஆண்டவர் உங்களுக்கு சில சோதனைகளை அனுமதித்து அது தீமைக்கு அல்ல நன்மையாய் கர்த்தர் மாற்றுகிறார். சோ ஆண்டவர் பாடுகளை கொடுக்கும்போது, வேதனைகளை கொடுக்கும்போது ஆண்டவருடைய பிள்ளைகள் என்ன பண்ணணும் அப்படின்னா அதை தாங்கணும், அதை தாங்கணும். அதை தாங்கக்கூடிய இருதயத்தை கர்த்தரிடத்துல கேட்கணும். அந்த அந்த அது அந்த தாங்கிறதுனுடைய ஆசீர்வாதத்தை நீங்க இப்ப பார்க்க மாட்டீங்க. ஆனா ஒரு காலத்துல நீங்க எந்தெந்த காரியத்தை எல்லாம் கர்த்தர் அனுமதிச்ச பாதைகளை தாங்குனீர்களோ அதற்கு ஒரு பெரிய பலனை உங்க கண்கள் காணும். ஆமென்.